தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உதயநிதியின் குடுமி சீமான் கையில் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். உதயநிதியின் குடுமி சீமான் கையில் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். உதயநிதி கடந்த முறை சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். முதல் முறையாக தமிழக சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். முதல் முறையாக அமைச்சராக பதவியேற்றார். முதல் முறையாக துணை முதலமைச்சராக பதவியேற்றார். ஆனால் தற்பொழுது சேப்பாக்கம் தொகுதியில் உதயநிதிக்கு அதிருப்தி நிலவுகிறது. உதயநிதி தன்னுடைய தொகுதிக்கு போகும்போது கூட அங்கிருக்கிற சாக்கடைகள், கால்வாய்கள், குப்பைகள் இவைகளை மறைப்பதற்காக அங்கு உள்ள திமுகவை சார்ந்தவர்கள் திரைச்சீலை வைத்து கட்டி மறைத்திருந்தனர். இந்த அவல நிலைதான் சேப்பாக்கத்தில் நிலவுகிறது. உதயநிதிக்கு அரசியலில் ஆர்வம் கிடையாது. அதே நேரத்தில் தன்னுடைய குடும்பத்தினரின் நிர்பந்தத்திற்கிணங்க அரசியலுக்கு வந்துள்ளார். அவருக்கு திரைப்படம் தயாரிப்பதில் தான் ஆர்வம். தற்பொழுது அவர் அரசாங்க பணிகளை ஆர்வத்துடன் மேற்கொள்ளவில்லை, தொகுதி பணிகளையும் ஆர்வத்துடன் மேற்கொள்ளவில்லை. தொகுதியில் அவருக்கு அதிருப்தி நிலவுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் அது எதிரொலிக்கும் என்று கூறப்படுகிறது. நடைபெற்று முடிந்த தமிழக சட்டசபை தேர்தலில் 2021ஆம் ஆண்டு 1000 சேப்பாக்கம் தொகுதியில் ஏறத்தாழ ஒரு 20,000 வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றது. அது அதிமுக வேட்பாளருக்கு தோல்விக்கு வழிவகுத்தது, திமுகவின் வெற்றிக்கு வழிவகுத்தது. இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அங்கு 30,000 வாக்குகளை வரை பிரிக்கும் என்று கூறப்படுகிறது. 30,000 வாக்குகள் நாம் தமிழர் கட்சி பெற்றால் அது ஆளுங்கட்சிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். ஆகவே அங்கு சேப்பாக்கத்தில் வேட்பாளராக போட்டியிடுகிற உதயநிதிக்கு ஒரு தலைவலியை கொடுத்துள்ளது. நாம் தமிழர் கட்சி சேப்பாக்கத்தில் அதிகமான வாக்குகளை பெற்றால் உதயநிதிக்கு தோல்வி உறுதி செய்யப்படுகிறது. ஆக உதயநிதியின் வெற்றி தோல்வி இவை இரண்டும் நாம் தமிழர் கட்சியின் கையில் உள்ளது. உதயநிதி வெற்றி பெறுவாரா, தோல்வி அடைவாரா, அது நாம் தமிழர் கட்சி பெறும் வாக்குகளை பொறுத்துதான் உள்ளது. உதயநிதியின் குடுமி சீமான் கையில் சிக்கியுள்ளது. சேப்பாக்கம் சேகுவேரா வெற்றி பெறுவாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.